உங்களுக்கு ஒரு சேலஞ்ச். நல்லா மூச்சை உள்வாங்கிக்கோங்க. இப்ப நான் சொல்ற வரைக்கும் மூச்சு விடாதீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஹெல்த்தியா இருக்காங்களா இல்லையான்னு செக் பண்ண அவங்களுக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணிருங்க. உங்களால எத்தனை பர்சன்டேஜ் வரை தாக்கு பிடிக்க முடியுதுன்னு கடைசியா கமெண்ட்ல சொல்லிருங்க. நீங்க ஒருவேளை 60% தாண்டிட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க.
இப்போ பார்த்தீங்களா, இதுதான் உங்களோட லங்ஸ் கெப்பாசிட்டி. நிறைய பேருக்கு லங்ஸ்ல வந்து பிரச்சனை ஆயிடுது. ஒரு படிக்கட்டு ஏறுறாங்க, வேகமா நடக்கிறாங்க, மூச்சு வாங்குது, ஏதோ அதிர்ச்சியா கேட்டாங்கன்னா கை கால்லாம் படபடப்பு வந்துடுது. இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா லங்ஸ் எக்ஸசைஸ் பண்றதே இல்லை. லங்ஸ் எக்ஸசைஸ் வந்து பாத்தீங்கன்னா பண்றதுக்கு என்ன பண்ணணும்னா, பலூன் இருக்கு இல்லையா, அந்த பலூனை வாயில வச்சுட்டு ஒரே ஸ்டெச் எவ்வளவு பெருசாகுதோ அவ்வளவு ஒரே ஸ்டெச் தான் வரும். அதுக்கப்புறம் அந்த காற்று ஊற்றி திருப்பி அதே மாதிரி பிரிஸ்க் வாக் நடக்கும். நல்லா கையெல்லாம் வீசி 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 நல்லா பிரிஸ்க் வாக் நடக்கும். அதுக்கப்புறம் எக்ஸசைஸ் கையை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வச்சுட்டு நல்லா லங்ஸை வந்து ஓப்பன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணணும். கையை இதுல இருந்து லாக் பண்ணணும், நல்லா இழுத்து க்ளோஸ் பண்ணணும். இந்த 3 எக்ஸசைஸை நீங்க ரெகுலரா பண்ண ஆரம்பிச்சீங்க அப்படின்னா உங்களோட உங்க லங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பரா ஒர்க் பண்ண ஆரம்பிக்கும்.